ஆக்சுவலா இது இப்ப நடந்த ஒரு சம்பவம். எங்கன்னா நம்ம தாம்பரம் பக்கத்துல பெரும்பாக்கத்துல நடந்த கதை. ஐயோ அம்மா, 500 கிலோ மிளகாத்தூள் கரைசல் அபிஷேகம். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மட்டும் ஏறி ஏறி எரிஞ்சிருக்காது. எனக்கு ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் அம்மனு அப்படி எப்படி செஞ்சீங்க, இப்ப முருகர்கிட்டயே வந்துட்டீங்க. இப்போ முருகராடா உங்களுக்கு இந்த மாதிரி கரைய மிளகாத்தூளை கரைச்சி என் மேல கொட்டுங்க, உங்க மேல கொட்டிக்கன்னு சொல்றாரு. வேண்டுதல் வைக்க ஒரு கொஞ்சமாச்சும் வரமுறை வேணாம். சரி, இவ்வளவு பண்ற இந்த 500 கிலோ மிளகாய் தூளை ஒரு பாக்கெட்டா எடுத்து போயிட்டு இல்லாதவங்க வீட்டுக்கு கொடுக்கலாம்ல. மல்லிகைக்கல்ல கூட ஏன்னா வரவங்க கிட்ட மிளகாத்தூள் வரவங்க எல்லாம் காசு வாங்க மிளகாத்தூள் கொடுத்துருங்க, நான் முருகருக்கு இது பண்ணணும்னு நினைச்சேன், என்னால இது மாதிரி பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம்ல. அதெல்லாம் பண்ண மாட்டேன். கரைச்சி அது வேஸ்டா போனாலும் போட்டுமே தவிர நான் வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இதுதான் கடவுள் சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம வந்து பின்பற்றணும். கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? பால் அபிஷேகம், மிளகாய் தூள் அபிஷேகம், இதெல்லாம் என் மேல ஊத்து, இல்ல உன் மேல ஊத்திக்கோ. ஆனா இல்லாதப்பட்டவங்களுக்கு மட்டும் தயவு செய்து கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டா நான் வந்து உங்களை வந்து மன்னிச்சிட மாட்டேன். என்னத்த சொல்றதுனே தெரியல. இன்னும் மனுஷன் பின்னாடி நோக்கி தான் போயின்னு இருக்கிறானே தவிர முன்னாடி போகணும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான்.